Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
இன்னொரு முறை அக்கா வந்தீங்க, அவ்வளவுதான்.
Kallakurichi மாவட்டம் மணலூர்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது நெடுங்கப்பட்டு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் 80 வயதான தெரசா. இவருடைய மகன் சுபாஷ் கூலி தொழிலாளியாக இருந்து வருகிறார். மூதாட்டி தெரேசாவுக்கு சொந்தமாக அதே பகுதியில் 2 சென்ட் நிலம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் தெரசா உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்துள்ளார். அப்போது அந்த இடத்தை அதே கிராமத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவ வீரர் தேவராஜ் என்பவர் போலி ஆவணங்கள் மூலம் தனது பெயருக்கு பட்டா மாற்றம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் தெரசா குடும்பத்திற்கும் தேவராஜ் குடும்பத்தினருக்கும் முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இது தொடர்பான வழக்கு திருக்கோவிலூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரு தரப்பினருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. அப்போது நேரில் ஆஜரான முன்னாள் ராணுவ வீரர் தேவராஜிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த தேவராஜ், எவ்வளவு பெரிய செல்வாக்கு படைத்த என்னை விசாரணைக்கு அழைத்து விட்டாய் என சுபாஷ் மீது கடும் கோபத்தில் இருந்துள்ளார். இந்த சூழலில் கடந்த 10ஆம் தேதி காலை 6:30 மணியளவில் சுபாஷ் தனது வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தில் வெளியே சென்று கொண்டிருந்தார். அப்போது இரும்பு ராடுடன் வெளியே காத்து கொண்டிருந்த தேவராஜ் எதிரே வந்த சுபாஷை கொலைவெறியுடன் தாக்கியுள்ளார். இதை பார்த்து நடுங்கி போன தாய் தெரசா தேவராஜை தடுக்க முயன்றார். ஆனால் அப்போதும் அடங்காத தேவராஜ் தன் கையில் கத்தியை வைத்துக் கொண்டு உன்னை கொலை செய்து விடுவேன் என சுபாஷை மிரட்டினார். இந்த தாக்குதலில் காயமடைந்த சுபாஷ் அங்குள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மணலூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்த சுபாஷ் குடும்பத்தினர் போலீசார் தரப்பில் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே முன்னாள் ராணுவ வீரர் தேவராஜ் சுபாஷை இரும்பு ராடால் தாக்கும் CCTV காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்னொரு முறை அக்கா வந்தீங்க, அவ்வளவுதான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.